Hi friends, Mahanadi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே காலேஜில் சேர்த்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்ற வழியிலேயே நல்லா சாப்பாடு எல்லாம் என்ன பிடிச்சாலும் வாங்கிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்டையும் சொல்கிறாங்க விஜயும் காவேரியும், என்னப்பா அப்படிங்கல, இந்த மாதிரி காவேரியை நான் படிக்கிறதுக்கு காலேஜில் சேர்த்துட்டேன்ப்பா, பரவாயில்லையே சூப்பர் மனசுடா அப்படிங்கிறாங்க. அவ்வளோ லவ் வச்சுருக்க உன் பொண்டாட்டி மேலே அப்படிங்கல. ஆ அதெல்லாம் இல்லை, நான் தான் உங்கள் பேரை மேலே லவ் வச்சுருக்கேன் அப்படின்னு காவேரி போட்டி போட, இல்லை இல்லை நான் தான் அதிக லவ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா யார் லவ் அதிகம் வச்சுருக்கீங்கன்னு ஒரு சண்டை போடுறீங்க, இதுக்கு ஒரு தீர்வு காண்போமா, போட்டி வைப்போமா? ஆ போட்டி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. யார் ஒரு மணி நேரத்துக்கு அதிகமாக முத்தம் கொடுக்குறீங்களோ அவங்க தான் அடுத்தவங்க மேலே அதிகமாக அன்பு வச்சுருக்கேன்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா இப்போவே நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற. ஐயோ இங்கெல்லாம் கொடுக்க வேணாண்டா, நீங்கள் போய் உங்கள் ரூமில் கொடுத்துக்கோங்க, அது வேறு எங்கள் முன்னாடி கொடுத்து நான் வேறு அப்புறம் கல்யாணியே அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மேலே போயிடுறாங்க. போயிட்டு ஒரு மணி நேரம் கிஸ் கொடுக்குறாங்க. அப்படி காவேரி அவங்க கொடுத்ததை விட நான் உனக்கு கூட கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உதட்டில் பார்த்தா கொடுத்துட்டே இருக்காங்க. ஒரு மணி நேரம் அதிகமாக கொடுத்தது விஜய் தானே ஆயிடுது. போங்க நீங்கள் போங்காட்டம் ஆடிட்டீங்க, இது மாதிரி எனக்கு கொடுக்க தெரியாதா, எங்கே நீனு கொடுத்து அதே மாதிரி ப்ரூவ் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஆ இது நல்லா இருக்கே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி என் பொண்டாட்டிக்கு நான் கொடுக்காம வேற யாரு கொடுக்க போறேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் சரியான ஆளுதாங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. செல்லமாக அப்படி கிளிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஊடலில் கூடல் வருதுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா காணோம் எங்கே விஜய் காணோம் அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. என்னாச்சு பாஸ் பாஸ்ன்னு பாத்ரூமை தேடுறாங்க, காணோம். என்ன இங்கேயும் காணோம் அங்கேயும் காணோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. தாத்தா எங்கே தாத்தா அவரு எங்கேயோ வெளில போயிருக்காமா வருவாமா அப்படிங்கல. எங்கே போயிட்டாரு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வாசலே அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ராகினி வராங்க. என்ன ஒரு நிமிஷம் கூட புருஷனை விட்டுட்டு இருக்க மாட்டாளோ, அப்படியே ரோடு குட்டி போட்ட பூனை மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்காளே அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிட்டு அப்படியே பொருந்து தள்ளிக்கிட்டு இருக்கா. அங்கேருந்து வர்றாங்க. பார்த்தா 2-3 பார்சல் கவர் இருக்குது, பை இருக்குது. பையை கொண்டுட்டு வராரு விஜய். வந்துக்கிட்டு எங்கே பாஸ் போனீங்க அப்படிங்கல. ஏய் காவேரி என்னது, என்னமோ ஸ்கூலில் விட்டு பிள்ளைங்க வந்து அம்மாவை கட்டி பிடிக்கிற மாதிரி ஓடி வந்து என்னை பிடிக்கிற, என்னடா ஆச்சு அப்படிங்கல. இல்லை காலையிலேருந்து உங்களை காணோமா அதான். அடடடடா என் பொண்டாட்டி கண்ணில் அப்படி காதல் தெரியுதே கொட்டுதே, என்னை காணோன்னு புள்ள பயமுள்ள தவிச்சிட்ட போல இருக்கு, பின்ன இருக்காதா போங்க அப்படிங்கிறாங்க. சரி தங்க வா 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 அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏய் ராகினி நிற்கிறா, இன்னும் கொஞ்சம் விளையாடுவோமா அப்படிங்கிறாங்க. ம் ம் அப்படிங்கிறாங்க. காவேரி உன்னை நினச்சிக்கிட்டே போனேன்னா அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இல்லாமல் எனக்கு தூக்கமும் இல்லை, எந்திரிக்கவும் முடியல, நீங்கள் நின்னா உட்காந்தா படுத்தா என் கூடவே இருக்கீங்களா, அதான் பாஸ் இனிமேல் என்னை கூட்டிகிட்டு போங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக செல்லம் உன்னை நான் எழுப்புனேன், நீ நல்லா தூங்குனியா, நீ விடிய விடிய நல்லா முழிச்சிருந்தம்மா, அப்படியே சூப்பராக நம்ம ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்மா, அதில் நீ தூங்கிக்கிட்டு இருந்த டயர்டாக பிள்ளைய ஏன் எழுப்பணும் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டேன்டி தங்கம் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி ராகினி அப்படின்னு நொந்துக்கிறாங்க. சரி சரி போதும் இப்போதைக்கு அவளை இரிட்டேட் பண்ணது, வா நம்ம மேலே போகணும்னு மேலே போகிறாங்க. என்ன பாஸ் இது அப்படிங்கல. நீ இன்னைக்கு காலேஜ் கிளம்பணும்ல, அதுக்கு தான் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். என்னது ட்ரெஸ்ஸா அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கல. எடுத்து கொடுக்குறாங்க. பார்த்தா கரெக்டாக பாவாடை தாவணி. என்னங்க பாவாடை தாவணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆமாம் உன்னை அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, காலேஜுக்கு போகிற பொண்ணுங்க இதுதானே போடுவாங்க. ஹலோ எந்த காலத்தில் இருக்கீங்க, அதெல்லாம் சுடிதாரும் போடலாம் அப்படிங்கல. இல்லை இல்லை பாவாடை தாவணியும் போட்டால் அழகாக இருப்ப அப்படிங்கிற. ஓ வெண்ணிலா ஞாபகம் வந்துருச்சா அப்படிங்கல. அடிப்பாவி ஏண்டி நீனே ஞாபகப்படுத்திகிட்டே இருக்க, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை சரி சரி வந்தால் என்னங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி நீ போட்டுட்டு வா அப்படிங்கல. போட்டுட்டு வர்றாங்களா, அழகாக சூப்பராக இருக்காங்க. அப்படியே வெண்ணிலா மாதிரியே தெரியுது அவருக்கு. ஏய் வேற லெவலில் இருக்க தெரியுமா அப்படிங்கிறாரு. அது சரிங்க, என்னோடய சைஸ் அளவெல்லாம் எப்படிங்க உங்களுக்கு தெரியும், கரெக்டாக மேட்சாக எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க, அப்படியே ஃபிட்டாக இருக்குது அப்படிங்கல. அதெல்லாம் உன்ட்டு ஜாக்கெட்லாம் நான் எடுத்துக்கிட்டு தானே போனேன், அட பாவி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படிங்கிறாங்க. ட்ரெஸ்ஸை போட்டுறாங்க, பூவெல்லாம் வச்சுக்கிறாங்க. கீழே இறங்கி வராங்க. காவேரியை பார்த்துட்டு அப்படியே அசந்து போகிறாங்க தாத்தாவும் பாட்டியும். என்னடா இது, என்ன பண்ணி வச்சிருக்க உன் பொண்டாட்டியை? நாங்கள் லவ் பண்ணுறோம்ல. என்னது லவ் பண்ணுறீங்களா? ஆமாம், எல்லோரும் லவ் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ண போகிறோம், அதனால் அவங்க இளஞ்சோடியாக இருக்கணும், அப்படியே பாவாடை தாவணியில் இருந்தால் அவங்க கல்யாணம் ஆகாத பொண்ணாக ஃபீல் வரும், அதுக்காக தான். அதுவும் இல்லாமல் காலேஜுக்கு போக போகிறா தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்புறமா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்கு போய் வேகமாக டிஃபன் பாக்ஸில் கட்டுறாங்க. என்ன பண்ணுறது என் செல்லம் அப்படின்னு வந்து காவேரி கேட்குறாங்க. என் செல்லத்துக்கு டிஃபன் மதியானத்துக்கு கட்டணும்ல. ஐயோ மதியானத்துக்கு நான் வீட்டுக்கு வந்துடுவேங்க அப்படிங்கிறாங்க. ஓ சரி, பசிச்சுன்னா இடையில சாப்பிட்டுக்கோ, இன்ட்ரோல் பெல் அடிப்பாங்களே. என்னங்க என்னை பச்சை பிள்ளை மாதிரியே ஆக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. நீ எனக்கு பச்சை பிள்ளை தாண்டி தங்கம், நான் வேணா இடுப்பில் தூக்கி வச்சுக்கோ அப்படின்னு டக்குன்னு தூக்கி இடுப்பில் வச்சுறாரு. ஐயோ ஐயோ இறக்கி விடுங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணம் வந்துட்டு ஓவர்ரா, நீ உங்கள் தாத்தாவே தூக்கி சாப்பிட்ருவ போல இருக்கு அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க கல்யாணி. என்ன பார்க்குறீங்க? இல்லை ஒன்றும் இல்லை கல்யாணி. நீங்கள் இது ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் இடுப்பில் என்ன தூக்கி வைக்கலை, அதனால இதை நீங்கள் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்களா. அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. தாத்தா நீங்கள் என்ன இடுப்பில் தூக்கி வைக்கவே இல்லையா? ஆமாடா, அந்த குறை மட்டும் இன்னும் இருக்குடா, அதெல்லாம் முடியாது, இப்போ நீங்கள் தூக்கி வைக்கிறீங்க. டேய் நீ என்னடா, நீ சொன்னது தப்பாக போச்சு அப்படின்னு ஓடுறாங்க. உடனே தாத்தாவும் பின்னாடியே ஓடுறாங்க. ப்ளீஸ் கல்யாணி ப்ளீஸ் கல்யாணின்ட்டு காவேரி விஜய் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு வா காலேஜுக்கு போவோம் அப்படிங்கிறாங்களா. காரில் போயிட்டு இருக்கலே அவங்களுக்கா ஒன்று தோணுது காவேரிக்கு. இருங்க இறக்குங்க அப்படிங்கல. இறங்குறாங்க. என்னாச்சு காவேரி அப்படிங்கல. எனக்கு நான் காரு ஆட்டோ புக் பண்ணுங்க, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன். ஏன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஆஃபீஸுக்கு போங்கங்க, வேலை நிறையா இருக்குங்கள, நான் போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் என் பொண்டாட்டியை ட்ராப் பண்ணுறதை விட எனக்கு பெரிய வேலை எதுவுமே இல்லை, சொத்தே போனாலும் சரி உன் பக்கத்தில் நான் இருப்பேன், அதுதான். அப்போ காலேஜுக்கு உள்ளார அது வரைக்கும் என் மனசு உன்ட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. வேணாம் பஸ் போங்க அப்படிங்கிறாங்களா. காவேரி இருந்துட்டு கேட்குறாங்க. விஜய் சொல்கிறாங்க, நீ எதுக்கு வேணான்னு சொல்கிறேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது காவேரி. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அங்கே என்னைய வர வேணான்னு சொல்கிறது காரணம் அப்படிங்கல. ஆமாம் அதுதான் அப்படிங்கிறாங்க. அங்கே ஒரு சூப்பர் லேடி என்னைய சூப்பர் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால தானே என்ன வர வேணாங்கிற. ஆமாம் பாஸ், எனக்கும் கொஞ்சம் பொசசிவ் இருக்குத்தானே அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாமாவை நீ நம்புனது அவ்வளவுதானடி தங்கம் அப்படிங்கிறாங்களா. ஐயையோ அந்த உலகமே இடிஞ்சாலும் நான் உங்களை நம்பாமல் யாரை நம்ப போகிறது? அப்புறம் என்ன செல்லத்துக்கு ஏன் என்னை வர வேணாங்கிறீங்க? இல்லை கண்ணு வச்சுட்டான்னா நீங்கள் வேற ஆண் அழகன், திருஷ்டி பட்டுரும், அப்புறம் நான் தானே கஷ்டப்படணும். ஓ இப்படி ஒரு பழமொழியா? சூப்பர். ஆட தெரியாதவங்க தெருக்கோணல்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி உன் மாமன் மேலே ஒரு பொறாமை, நீ இப்படி சொல்லிக்கிறியா? அதெல்லாம் முடியாது, நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறு அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி அப்படி விஜய் பார்த்துட்டே வராங்க. என்ன காவேரி பார்க்குற? நீங்களும் பொய் தானே பாஸ் சொல்கிறீங்க, என்ன நீங்கள் சும்மா சொல்கிறீங்க அப்படி, என்ன உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, இருந்தாலும் என்னை வந்து சமாளிச்சுட்டு தானே வர்றீங்க அப்படிங்கல சிரிக்கிறாங்க விஜய். சரி சரி, அவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல எனக்கு என்ன இருக்குது, வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அப்படி காலேஜில் இறங்க அந்த பொண்ணு அந்த அம்மாவும் இறங்குறாங்க. ஓ பாஸ் ஆனழகன் அப்படிங்கிறாங்களா. மாட்டுனீங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு உங்களை பார்த்து கூப்பிடுது, நீங்களும் அதை சொல்லி விட போகிறீங்க. விடு காவேரி சும்மா அப்படிங்கிறாங்க. என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க, இதை விட்டுட்டு இதெல்லாம் சுஜுபி அப்படிங்கிறாங்க. சரி சரி கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. இரு கொஞ்சம் அழகாக இருக்கா, கொஞ்சம் ரசிச்சுட்டு போகிறேன் பார்த்தீங்களா அப்படிங்கிற. காவேரி உன்னை ஓட்டனேம்மா நீ போ அப்படின்ட்டு, மேடம் காவேரி பத்திரமா பார்த்துக்கோங்க என் பொண்டாட்டி அப்படிங்கிற. பார்த்துக்கிறோம் பாஸ், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்த்தா விஜய் சிரிச்சுக்கிட்டே கிளம்பி வராங்க காரில். சாயந்தரம் மதியானம் வந்து நான் கூட்டிக்கிட்டு வருவேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஆஹா அப்படிங்கல. பரவாயில்ல காவேரி, உங்கள் புருஷன் சூப்பராக இருக்காங்க, குழந்தை குழந்தை மாதிரி மதியானம் வந்து கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க, உங்கள் மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்காளே அப்படிங்கல. என் மேலே அவருக்கு அவ்வளோ உயிர் இருக்கா அப்படின்னு அப்படியே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க காவேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.